வணக்கம் நேயர்களே, SU.RA.KADAMBAM YouTube சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் சரித்திர சுவடுகள் நிகழ்ச்சியில் கங்கையின் தோற்றம். நேயர்களே, கங்கை இந்தியாவின் புனித நதி என்று வழங்கப்படுகிறது. இது எங்கு உற்பத்தியாகுது தெரியுமா? உத்தரகாண்டில் உள்ள இமயமலையில் உள்ள கங்கோத்ரி பனிப்பாறையில் உருவாகிறது. இதன் மூல ஆறு பாகிரதி என்று அழைக்கப்படும். இது தேவப்பிரயாகியில் அல்கநந்தா நதியுடன் இணையும் போதுதான் கங்கையாக மாறுகிறது. பாகிரதி நதி கங்கோத்ரி பனிப்பாறையிலிருந்து உற்பத்தியாகி தேவப்பிரயாகியில் அல்கநந்தா நதியுடன் இணைந்து பிறகு இது கூட்டு நதியாக கங்கை என்று அழைக்கப்படுகிறது. இந்த கங்கை நதியின் புனிதத்துவம் நமக்கு அழைக்க அனைவருக்கும் தெரியும் நேயர்களே. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த கங்கை நதி எந்தெந்த நாடுகளில், மன்னிக்கவும், எந்தெந்த ஊர்களில் ஓடி வருகிறது தெரியுமா? எந்தெந்த ஊரை விடுங்கள், எந்தெந்த மாநிலங்களில் ஓடி வருகிறது தெரியுமா? உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், இந்த நகரங்கள், இந்த மாநிலங்களில் ஓடி முக்கியமான நகரங்கள் ஹரித்வார், கான்பூர், சஜ்மு, அலகாபாத், வாரணாசி, மிர்சாப்பூர், காசிப்பூர், பாட்னா, ரிஷிகேஷ், மங்கார், பகல்பூர், கோல்கத்தா என்று பல ஊர்களை அடைந்து இது கடைசியில் வங்காள விரிகுடாவில் கலக்கின்றது. நேயர்களே, இதன் நீளம் எவ்வளவு தெரியுமா? சொன்னால் அசந்து போய்விடுவீர்கள். இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்பது மைல் என்று சொல்வார்கள். நேயர்களே, இந்த கங்கை நதியின் தோற்றம் எப்படி உருவானது தெரியுமா? நேயர்களே, ஒரு முறை பாகிரதன் என்னும் அரசனால் இந்த கங்கை நதி தேவலோகத்திலிருந்து வந்ததாக புராண கதை சொல்கிறது. சதரன் என்னும் மன்னர், அவனுடைய குமாரர்கள் மிகப்பெரிய வீரர்களாக இருந்தார்கள். அவர்கள் பட்டத்துக்குறை அவிழ்த்து விடும், அது அந்த குதிரை எங்கெல்லாம் போகிறதோ அதெல்லாம் இவர்களுடைய நாடாகும். அப்போது யார் அந்த குதிரையை கட்டுகிறார்களோ அவர்கள் போருக்கு தயார் என்று அறிவிப்பார். அப்படி ஒரு நாள் சாகரனின் எதிரிகள் என்ன செய்தார்கள்? அந்த குதிரையை பிடித்து யாருக்கும் தெரியாமல் கபில முனிவரின் ஆசிரமத்தில் கட்டிவிட்டார்கள். கபில முனிவர் என்ன செய்தார்? கபில முனிவர் அந்த நேரத்தில் அறுபதனாயிரம் முனிவர்களுடன் அமர்ந்து யாகம் செய்தார். அங்கு வந்த சதரகுமாரர்கள் கபில முனிவர் தான் கட்டிவிட்டார் என்று எண்ணி அறுபது அறுபதாயிரம் குமார அறுபதாயிரம் முனிவர்களையும் கொன்று குவித்து விட்டார். இதை இதை கேள்வியுற்ற கபில முனிவர் பெரும் சினம் கொண்டு அவர்கள் முழுவதையும் அழித்தொழிந்து விட்டார். அந்த குடும்பமே, சதரனின் வம்சமே அழிந்தது.
பிறகு காலம் செல்ல செல்ல சதரனின் ஆவிகள், சதரனின் ஆத்மாக்கள் சாந்தி அடையாமல் இருந்ததாம். அப்போது அந்த வழி அந்த அவருடைய வழித்தோன்றலான திலீபன் என்னும் மன்னன் பலமுறை முயன்றும் அவர்களுடைய ஆத்மாவை சாந்தி அடைய செய்யவில்லை. பலரும் என்னென்னமோ செய்து பார்த்தார்கள். வம்சங்கள் ஓடின. கடைசியில் திலீபனின் மகன் என்று சொல்லப்படக்கூடிய பாகிரதன் தன்னுடைய முன்னோர்கள் நிலையறிந்து வருந்தினான். அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் மிகவும் கவலையுற்றான். ஆகவே அவன் என்ன செய்தான்? தன்னுடைய முன்னோர்கள் இறந்து கிடந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அங்கே பார்த்தால் பெரும் எலும்புக்கூடுகளும் அவர்களுடைய அவர்களுடைய எலும்புக்கூடுகள் அனைத்தும் சிதறி கிடந்தன. வேதனையுற்று அமர்ந்தான். அவர்களுடைய சாபங்களை, அவர்கள் செய்த செயல்களை எண்ணி மனம் வருந்தினான். நேயர்களே, அப்போதுதான் அவனை யாரை சென்று இதை பற்றி கேட்பதென்று முடிவெடுத்து ஒரு முனிவரை சந்தித்தான். முனிவர் கங்கையை நோக்கி தவம் இருக்கச் சொன்னார். கங்கை வந்தால்தான் இந்த இவர்கள் மீது அந்த தண்ணீர் பட்டால்தான் சாபம் விமோசனப்படும் என்றார்கள். அவன் கங்கையை நோக்கி தவம் இருந்தான். கங்கையும் வந்தாள். வந்தவள், நான் இந்த பூ உலகத்திற்கு வரும்போது என்னுடைய வேகம் மிகவும் ஆக்ரோஷமாக இருக்கும், சிவனை நோக்கி நீ தவம் புரி என்று கூறினார். அவரும் சிவனை நோக்கி தவம் இருந்தார். சிவனும் காட்சியளித்து கங்கையை வரவழைத்து அந்த கங்கை ஆக்ரோஷமாக இறங்கிய பொழுது தனது ஜடாமுடியிலே வாங்கி கொண்டு பிறகு மெல்ல அவிழ்த்து விட்டார். அப்போது அந்த கங்கை இறங்கி அவர்களுடைய முன்னோர்களுடைய உடம்பு அந்த எலும்புகளில் பட்டு அவர்கள் ஆ பாப விமோசனம் ஆத்ம சாந்தியும் அடைந்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது. இப்படித்தான் கங்கை பூவுலகுக்கு வந்ததாக சொல்கிறார்கள். நேயர்களே, இதுதான் அந்த கங்கோத்திரியின் கோயில், கங்கமாதா கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இமயமலை சாரலில் உத்தரகாண்டில் இருந்து, உத்தரகாசியில் இருந்து சுமார் இருநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த கங்கோத்ரி என்றும் ஆலயம். இதன் ரம்மியமான அழகும் அம்சமும் மனதை கொள்ளை கொள்ளும் நேயர்களே. இது கங்கோத்ரி கோயில், கங்கோத்ரி இமயமலை சாரலில் உள்ள அந்த நகரங்கள். ஆம், அதை விடுங்கள், இப்போது காசிக்கு வாருங்கள். காசியில் எவ்வளவு அற்புதமாக இருக்கும் தெரியுமா? அந்த கங்கை ஓடும் அந்த கங்கைக்கு அவர்கள் செலுத்தும் மரியாதை அத்தனை அளப்பரியது நேயர்களே. இரவில் தினந்தோறும் கங்கைக்கு பூஜை செய்கிறார்கள். விளக்கு எடுத்து மாபெரும் பூஜை செய்கிறார்கள். அந்த திருவிளக்கு பூஜையை மனதை கொள்ளை கொள்ளும். இரவு நேரங்களில் அது தினசரி நடக்கின்ற ஒரு நிகழ்வாகும் நேயர்களே. அதுவும் தீபாராதனை காட்டுவார்கள். வரிசையாக நின்று அந்த தீபாராதனை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். ஆகவே நேயர்களே, நீங்கள் எல்லோரும் காசிக்கு சென்று அந்த தீபாராதனையை கண்டுபிடிங்கள். அது மட்டுமல்ல நேயர்களே, கங்கையின் புனித நீர் என்று சொல்லப்படுவதையும் எடுத்து வந்து தமது வீட்டில் வைத்திருந்தால் தனது நம்முடைய அந்த தோஷங்களெல்லாம் தீர்ந்து போகும் என்றும் சொல்கின்றார்கள். நேயர்களே, கங்கைக்கு செல்வது ஒரு முறையாக இருந்தாலும் காசிக்கு செல்வது பல முறையாக இருக்க வேண்டும். ஆம் நேயர்களே, காசிக்கு செல்லுங்கள், பயனடையும்.